அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் வந்து இது அவசியம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி யூஸ் ஆகாட்டியும் என்னைக்காவது இது போல் ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துச்சு அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி அதிலிருந்து எளிதாக உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட முடியும். சரி, எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போவெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது கடன் பிரச்சனை தான். அது வந்து நம்ம யார்கிட்டயாவது பணம் வந்து வாங்கி இருக்கலாம், இல்லைன்னா நம்முடைய ஆசை ஆசையாய் வாங்கி வச்சிட்ருக்கிற அந்த நகையை அடமானத்துக்கு வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கலாம். அது பார்த்திங்கன்னா மனம் வந்து அவ்வளவு வேதனை அடையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய மகளுக்காக அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஆசை ஆசையாக சிறுக சிறுக சேர்த்து நல்ல நகை போட்டு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவங்க அவங்க கணவர் வீட்டுக்கு போன பிறகு ஏதேனும் ஒரு சூழ்நிலை காரணமாக, அது எந்த மாதிரி சூழ்நிலையாக வேணாலும் இருக்கலாம், ஏதாவது வாகனம் வாங்குவதற்கோ இல்லை வீடு கட்டுவதற்கோ இல்லை ஏதேனும் ஒரு அவசர தேவைக்கோ எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அந்த மாதிரி சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்காக அந்த நகையை வந்துட்டு அவங்க அடமானம் வைக்க வேண்டிய ஒரு நிலை வந்து வந்துடும். அப்போ வைக்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மன வலி என்ன அப்படிங்கிறத அவங்க அனுபவிக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு தெரியும். அப்பேற்பட்ட வலி அது. அப்படி அடமானம் வச்ச நகை கொஞ்ச நாள்ல மீண்டு வந்துருச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் அதுக்கு மீட்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க பாருங்க. அவங்கெல்லாம் வந்து அவசியமே இந்த பதிவு வந்து முழுசாக பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது யூஸ் ஆகும். அதாவது கையில் பணம் சேர்ந்தா தானே போய் நகைக்குண்டான வட்டியை கட்ட முடியும். கையில் பணம் சேர மாட்டேங்குது. அப்படியே சேர்த்தி வச்சாலும் அதை அடமானம் வச்ச நகையை மீட்கும் அளவிற்கு ஒரு பாக்கியம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, ஏதேனும் ஒரு தடங்கள் வருது அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. இதை செஞ்சு நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கிடைச்சிருக்குதுங்க. அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் நான் எடுத்து வச்சிருந்தேன். ஏற்கனவே ஒரு பழைய வீடியோக்கள்லாம் கூட நான் அதை வந்து காட்டியிருக்கேன். ஒரு சகோதரி கூட சொல்லியிருந்தாங்க, பத்து வருடமாக மீட்க முடியாத நகையை வந்து நாங்கள் உங்கள் வீடியோ பார்த்து செஞ்சதன் மூலமாக மீட்க முடிஞ்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கேட்கவே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த வீடியோ வந்து பார்க்காத சிலர் அடமானம் வச்ச நகையை மீட்பதற்கு பரிகாரம் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. சரி, உங்களுக்காக இன்னொரு வித முறை சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்துட்டு போடுறேன். இது செய்வதற்கு உடல் சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து பெண்கள் வந்து பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. ஐந்தாவது நாளாக இருந்துச்சு அப்படின்னா தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்தை வந்து செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை எந்த அன்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்யணும். இந்த வெள்ளி தான் அடுத்த வெள்ளி தான் அப்படின்ட்டுலாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை அப்படின்னு ஒன்று இருந்தாலே போதும், இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சிடலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் வந்துட்டு செய்யலாம்.
நடுவில் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதியம் மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரைக்கும் இருக்கும். இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துட்டு வேறு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வந்து நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க. இப்போ என்னுடைய கணவர் தான் என்னுடைய நகையை கொண்டு போய் அடமானம் வச்சாரு, அவர் பேரில் தான் கடன் இருக்குது, நான் செய்யலாமா அப்படின்ட்டுலாம் கேட்டிருக்கீங்க. பழைய வீடியோவில் வந்து இந்த கொஷின் ரிப்பீட்டாக வந்தது. தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஏன்னா அது நம்முடைய நகை, நம் வீட்டுக்கு வர வேண்டிய நகை, அதனால தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இப்போ பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். முதல்ல நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு விரிப்பு எடுத்து வச்சு விரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு வச்சு இந்த பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த கல்லுப்பானது கீழே வந்து சிந்தக்கூடாது. அதனால ஒரு துணி விரித்து வச்சுட்டு அது மேலே இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் வந்து தேவைப்படுது. கண்ணாடி பவுல் இல்லைன்னா டம்ளர், ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் இல்லைங்கும்போது நீங்கள் மண் சம்மந்தப்பட்ட, அதாவது மண் அகல் பெருசாக வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா கண்ணாடி பவுலில் செய்யும்போது நிறைய பேர்த்துக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கொடுத்துருக்குது. அதனால் நீங்கள் அதை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா அடுத்த வாரம் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா கொடுத்து அதை வாங்கிட்டு வந்துட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ அதை சுற்றிலும் வந்துட்டு மஞ்சளும் தண்ணீரும் கலந்து கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட்டாக பண்ணிவிட்டு அந்த கண்ணாடி பவுலுக்கு வெளிப்புறமும் உள்பக்கமும் நல்லா வந்துட்டு பூசி விட்டுருங்க. ஒரு குங்கும பொட்டும் வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்துட்டு நம்ம இதில் போட போகிறோம். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக கருதப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயாரோட பிறந்த வீட்டு சீதனமாகவும் பார்க்கப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பை வாங்கி வீட்டில் வச்சோம்னாவே செல்வம் பெருகும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கல்லுப்பை வச்சு இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது கட்டாயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த கல்லுப்பானது நம்மளுடைய கிச்சனில் ஏற்கனவே சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. புதுசாக ஒரு பேக்கெட் பிரிக்காமல் வச்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில் கல்லுப்பு பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருப்பாங்க இது போல் பரிகாரம் செய்வதற்குன்ட்டு. அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள்னு காலையில் கல்லுப்பு வாங்கியிருந்தீங்கன்னா அதை வச்சு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் அதில் வந்துட்டு சிந்தாமல் வந்துட்டு போடுங்க. அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாணயம். அதனால் நீங்கள் ஒரு ரூபாய் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த உப்புனுடைய மையத்தில், அதாவது நடுவில் வந்துட்டு வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த உப்பு மேலே கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போடுங்க. இந்த மஞ்சள் தூளானதும் பூஜை அறையில் நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. சமையல் அறையில் இருக்கிறத பயன்படுத்தாதீங்க.
அடுத்து கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க. அதையும் வந்துட்டு இந்த ஒரு ரூபாய்க்கு மேலேயே வந்துட்டு வச்சுருங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் பயன்படுத்தாத ஏதாவது ஒரு சின்ன நகை இருக்குது, ஏதாவது ஒரு குண்டுமணி தங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ ஒரு மூக்குத்தி, தோடு, திருகாணி, இல்லைன்னா நம்ம குழந்தைங்க வந்துட்டு சின்ன வயசில் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது குட்டி கம்மல் இருந்துச்சு, இல்லை உடஞ்சி போன அந்த கம்மலுடைய ட்ராப்ஸ் இருந்துச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தங்க பொருள் கண்டிப்பாக வந்துட்டு தேவைப்படுது. அது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து இந்த ஒரு ரூபாய்க்கு மேலேயே வந்துட்டு வச்சுடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக அடகுல இருக்கிற நகை வந்து மீண்டு வரும். நம்ம ஒரு ரூபாய் வச்சு இந்த பரிகாரம் செஞ்சுருக்கிறதுனால அடகு நகை மீட்கும் அளவிற்கு நமக்கு பணமும் சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? இப்போ வந்துட்டு இதை நீங்கள் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் இந்த பரிகாரத்தை பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் முன்பு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு, எனக்கு சீக்கிரமாக அடகு நகையெல்லாம் மீண்டு வரணும், அந்த அளவுக்கு எங்களுக்கு பணம் சேரணும், இனி அடகு கடைக்கு என் நகை போகவே கூடாதுன்ட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யறது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ வந்துட்டு நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வேண்டிட்டு இதை அப்படியே வந்துட்டு எடுத்துகிட்டு போய் உங்கள் பீரோவில் எந்த இடத்துல நீங்கள் நகை மற்றும் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல பத்திரமா வந்துட்டு வச்சுடுங்க. ஒரு மூன்று நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். வெள்ளி, சனி, ஞாயிறு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இப்போ குளிச்சு முடிச்சதையும் நேராக அந்த பீரோவில் போயிட்டு நீங்கள் அந்த கல்லுப்பு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அந்த நகை வச்சோம் இல்லையா, அந்த நகையை எடுத்து நீங்கள் எங்கே நகை வைப்பீங்களோ அங்கேயே வந்துட்டு வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. இல்லைன்னா ஏதேனும் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து மிச்சம் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு, அது மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வந்து இருக்கும். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா உங்களுடைய கைகளால் வந்துட்டு நல்லா வந்து கரைச்சி விடுங்க. கடன் சுமை கரையணும், அடகுல இருக்கிற நகை மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுருங்க. அந்த உப்பு நல்லா கரைஞ்சதையும் அது கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இல்லைன்னா சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ வந்து ஊற்றிடுங்க. இந்த உப்பு கரையும் நேரத்திலிருந்தே உங்கள் அடகு நகை மீட்பதற்குண்டான வழி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். பல்வேறு வகையில் உங்களுக்கு வருமானம் பெருகும். சீக்கிரமாகவே உங்களுடைய அடகு நகை உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் வந்து அடகு கடைக்கு போகாமல் இருக்கிறதுக்காக மீண்டு வந்த அந்த நகையை நீங்கள் கொஞ்ச நேரம் கல்லுப்புல வச்சு மனதார வழிபாடு செஞ்ச பிறகு உங்களுடைய பீரோவில் வந்துட்டு வைங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு வந்த இந்த நகையானது திரும்ப அடகு கடைக்கு போகவே போகாது. எல்லாருமே இந்த பரிகாரம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.